நாட்டின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை காரணமாக தொடர்ந்தும் மக்கள் இடம்பெயர்ந்து வருகின்றனர்.
யட்டியாந்தோட்டை ஹல்குல்ல தோட்டத்திற்கு செல்லும் பிரதான வீதியின் ஒரு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் பத்து குடும்பங்கள் இடம்பெயர்ந்து விகாரையொன்றில் தங்கியுள்ளனர். இந்த வீதி மூடப்பட்டுள்ளமையினால் ஹல்கொல்ல, வேவத்தலாவ, பொல்பிட்டிய மற்றும் வெலிகல தென்ன கிராமங்களைச் சேர்ந்த பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கல்தொல பெங்கமு பிரதான வீதியின் ரபுகோவிட்ட பாலத்திற்கு அருகில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏற்பட்ட இந்த மண் சரிவினால் மின்கம்பங்கள் உடைந்து வீழ்ந்துள்ளன. இதனால் குறித்த பகுதியின் மின்சார விநியோகம் நேற்றிரவு முதல் துண்டிக்கப்பட்டுள்ளதாக நமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். நுவரெலியா அக்கரப்பத்தனை கல்மதுர தோட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் கிளென்லைன் பாடசாலை கட்டடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் சிலர் வேறு இடங்களுக்கு சென்ற போதிலும் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் பாடசாலையில் தங்கியுள்ளனர். கடந்த பனிரெண்டு நாட்களாக இந்த கட்டடத்தில் தங்கியுள்ள தமக்கான குடியிருப்புகளை வழங்குவதற்கு இதுவரையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.